ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு, அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். He was a burning and a shining light. யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 35வது வசனம். அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களி கூற மனதாயிருந்தீர்கள். சகரியா எலிசபெத் என்கிறதான வயதான ஒரு தம்பதிக்கு பிறந்தவர் தான் இந்த யோவான். ஜான் த பேப்டிஸ்ட், யோவான் ஸ்நானன் என்று அழைக்கப்பட்டார். இயேசு கிறிஸ்துவனுடைய ரட்சிப்பின் திட்டத்தில் இவருக்கு மாபெரும் ஒரு பங்கு இருந்தது. பிரியமானவர்களே, நம்மை கொண்டும் தேவனுக்கு பெரிய நோக்கம் உண்டு. ஆகவே அதை அறிந்தவர்களாக நாம் செயல்பட வேண்டும். யோவானின் குணாதிசயங்கள், his characters. லூக்கா எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரம் 6வது வசனத்தில் வாசிக்கிறோம். இவன் தேவ பக்தி உள்ள பெற்றோருக்கு பிறந்த ஒரு மனிதன். ஒருவேளை உங்கள் பெற்றோர் ஆவிக்குரிய ரட்சிக்கப்பட்ட அபிஷேகம் பெற்ற நல்ல பெற்றோராய் இருந்தால் நீங்கள் பாக்கியம் பெற்றோர்கள். காரணம், அவர்கள் நல்ல ஜெபிக்கிறவர்களாக, வேதத்தை வாசிக்கிறவர்களாக, வேதத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறவர்களாக இருப்பார்கள். ஆகவே இந்த யோவானுக்கும் அவருடைய தாய் தகப்பன்மார் நன்றாக ஜெபிப்பதற்கும் நன்றாக அவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்வதற்கும் நல்ல உறுதுணையாக இருந்தார்கள். அவன் ஆவியிலே பலம் கொண்டு அவன் வளர்ந்தான் என்பதை பார்க்கிறோம். அவன் வரப்போகும் கிறிஸ்துவின் மேலே விசுவாசம் உள்ளவனாய் இருந்தான். மத்தேயு சுவிசேஷம் 3வது அதிகாரம் 11வது வசனம். அவன் தாழ்மை உள்ளவனாய் இருந்தான். லூக்கா சுவிசேஷம் 3:3வது வசனம். தன்னை கர்த்தருக்கென்று பரிசுத்த பண்ணி கொண்டவனாயிருந்தான். யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 23வது வசனம். அவன் சாட்சி உள்ளவனாயிருந்தான். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 7வது வசனம். பயமற்றவனாயிருந்தான். மத்தேயு 3:7. பாவத்தை கண்டித்து உணர்த்தக்கூடிய ஒரு தேவ மனிதனாக இருந்தான். ஆசாரியர்கள் அவனிடத்தில் வந்தார்கள், போர்ச்சேவகர் அவனிடத்தில் வந்தார்கள், ஆயக்காரர்கள் அவனிடத்தில் வந்தார்கள். ஏரோது அவன் கண்டித்து உணர்த்தினான்.
பாவத்தை பாவம் என்று சொன்னான். சத்தியத்தை சத்தியமாக அவன் பிரசங்கம் பண்ணினான். அவன் தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன். He was a man sent from God. யோவான் 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே நாம் அதை வாசிக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தையை அறிவிக்கிற ஒரு மனிதனாக தேவனால் அவன் அனுப்பப்பட்டவனாக இருந்தான். கர்த்தர் நமக்கு கொடுத்த வேலையை நாம் செய்ய வேண்டும். நீங்கள் இருக்கிற இடத்திலே ஆண்டவர் உங்களுக்கு என்ன மாதிரியான வேலையை கொடுத்திருந்தாலும் அதை நீங்கள் கர்த்தருக்கென்று செய்யுங்கள். ஆண்டவரை மகிமைப்படுத்தும்படி செய்யுங்கள். ஆண்டவரை உயர்த்தும்படி செய்யுங்கள். கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காய் இருந்தான். யோவான் 3:35. ஒரு மெழுகுவர்த்தி அது எரிந்தால்தான் அது பிரகாசமான வெளிச்சத்தை கொடுக்க முடியும். அப்படி அது எரியும் பொழுது அந்த மெழுகுவர்த்தி உருகி போகிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல நாம் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டுமானால் முதலாவது நம்மை கர்த்தருக்கென்று நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நம்மையே கொடுக்க நாம் ஆயத்தமுள்ளவங்களாக இருக்க வேண்டும். நம்முடைய நேரம், திறமை, நம்முடைய தாலந்துகளை தேவனுக்காக அது பயன்படுத்தப்பட வேண்டும். யோவானை போல நாம் பெரிய அளவிலே பயன்படாவிட்டாலும் நாம் எங்கே இருக்கிறோமோ அங்கே நாம் தேவனை மகிமைப்படுத்தக்கூடியவர்களாக, பயனுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவன் எல்லா காரியத்திலும் சுய கட்டுப்பாடு உள்ளவனாயிருந்தான். He was self control in all things. 1 கொரிந்தியர் 9:25 முதல் 27 வசனங்கள் வரை. இந்த உலகத்தில் வசதி, ஆஸ்தி, சொத்து, பணம் இவைகள் மேலே அவன் ஆசைப்படாதவனாக இருந்தான். எளிமையான உணவு, எளிமையான உடையை அணிந்தவராக இருந்தான். யோவானை பார்க்கும் பொழுது அவர் வனாந்தரத்திலே வாழ்ந்தார். அங்கே கிடைத்ததான அந்த காட்டு தேனையும் வெட்டுக்கிளியும் தான் அவனுக்கு உணவு. அந்த ஒட்டக தோலினால் செய்யப்பட்ட ஆடையை அவர் அணிந்து கொண்டிருந்தார். இப்படி மிக எளிமையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தார். தற்புகழை அவன் நாடாதவனாக இருந்தான். நாமும் கர்த்தருக்கு பிரியமில்லாத சில காரியங்களை விட்டு நாம் விலக வேண்டும் அருமையானவர்களே. ரெண்டாவது பார்க்கிறோம் யோவானுடைய தாழ்மையான குணம், ஜான்ஸ் ஹியூமிலிட்டி. அவன் தான் ஒரு சத்தம் என்பதை மட்டுமே அவன் அறிந்திருந்தான். He recognized that he was only a voice. யோவான் 1:23 வாசிக்கிறோம். வனாந்தரத்திலே கூப்பிடுகிறவனுடைய சத்தமாக இருந்தது. ஆகவே ஆண்டவருக்காக தேவனுடைய வார்த்தையை கொண்டு செல்லக்கூடிய ஒரு மெசஞ்சர், ஒரு செய்தியாளனாக அவன் செயல்பட்டான். அவன் தற்புகழை நாடவில்லை. ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக அவர்கள் பட்டணங்களிலிருந்தும் கிராமங்களிலிருந்தும் அவனை தேடி வனாந்தரத்துக்கு வந்தார்கள்.
அவர் ஒரு நல்ல பிரசங்கியார். ஆனால் அவன் தன்னை குறித்து பெருமையாக பேச வேண்டும் என்று அவன் ஒருபோதும் விரும்பவில்லை. அவன் இயேசுவை மகிமைப்படுத்தக்கூடியவனாக இருந்தான். ஜனங்களை இயேசுவண்டை நடத்தக்கூடியவனாக இருந்தான். கிறிஸ்துவின் பாதரட்சியை அவிழ்ப்பதற்கும் நான் பாத்திரன் அல்ல என்று அறிந்திருந்தான். He that himself unworthy to unloose Christ shoe laces. யோவான் 1:27 வாசிக்கிறோம். அப்படியானால் இயேசுவை அவ்வளவு மேன்மையாக அவன் எண்ணினான். நம்முடைய வாழ்க்கையிலும் அருமையானவர்களே, தகுதி இல்லாத நமக்கு கர்த்தர் கிருபையினாலே நம்மளை ரட்சித்து தகுதிப்படுத்தி இருக்கிறார். அவருடைய பிள்ளையாக நம்மளை மாற்றியிருக்கிறார். அவருடைய மகனாக மகளாக நம்மளை மாற்றியிருக்கிறார். ஆகவே நாம் இந்த இயேசு கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மேன்மைப்படுத்துகிறவர்களாக, உயர்த்துகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். யோவான் இயேசுவை கனம் பண்ணினான். He honored Jesus. நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இயேசு கிறிஸ்துவை நாம் உயர்த்துகிறவர்களாக, கனம் பண்ணுகிறவர்களாக இருக்க வேண்டும். யோவான் கர்த்தருக்கு முதலிடம் கொடுத்தான். He gives importance to God. ஆண்டவருக்கு முக்கியத்துவம் கொடுத்தான். அப்படி என்றால் எல்லாவற்றிற்கும் அவன் ஆண்டவரை தேடினான், ஜெபித்தான். கர்த்தரை நோக்கி அவன் ஜெபித்து ஆண்டவருடைய வார்த்தையை அவன் தியானம் செய்தான். மக்கள் தன்னை அல்ல, இயேசுவை பின்பற்றும்படி செய்தான். யோவானுடைய பிரசங்கத்தை கேட்டவர்கள் அவனுக்கு சீஷர்களாக மாறினார்கள். ஆனால் இயேசு மறுநாளிலே அவர் நடந்து போகிறதை கண்டு, இதோ தேவாட்டுக்குட்டி என்று சொன்னான். உடனே அவர் இரண்டு சீஷர்கள் இயேசுவை பின்பற்றும்படி போனார்கள். அதுதான் அவனுடைய வாஞ்சியாக இருந்தது. தன்னை அல்ல, இயேசுவை அவர்கள் பின்பற்ற வேண்டும் என்று விரும்பினான். இன்றைக்கு நம்முடைய வேலையும் அதுதான். நாம் கர்த்தரை பின்பற்றுகிற ஜனங்களை நாம் உருவாக்க வேண்டும். ஆண்டவருக்கு நேராக நாம் ஜனங்களை நடத்த வேண்டும். யோவான் 3:30 வாசிக்கிறோம், அவர் பெருகவும் நான் சிறுக வேண்டும் என்று சொன்னார். ஆம் அருமையானவர்களே, இப்படிப்பட்ட தாழ்மையின் சிந்தை நமக்குள்ள வர வேண்டும். உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக என்று ஜெபிக்க கற்றுக் கொடுத்த ஆண்டவர் அவர் பெருக வேண்டும் என்று நாம் விரும்ப வேண்டும். அவருடைய ராஜ்யம் இந்த பூமியிலே கட்டப்பட வேண்டும். அதற்காக நாம் நம்மை தாழ்த்தி ஆண்டவரை உயர்த்துகிற தேவ பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும். இந்த யோவான் இயேசுவுக்காக ஜனங்களை ஆயத்தப்படுத்தினான். வரக்கூடிய இந்த மேசியாவுக்கு ஜனங்களுடைய உள்ளத்தை திருப்பி அவர்களை இயேசுவை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும்படிக்கு அவர்களை இயேசுவுக்கு நேராக ஜனங்களை நடத்தினான். ஆகவே வனாந்தரத்திலே அவன் கூப்பிடுகிற சத்தமாக அவன் பாதையை உண்டாக்குகிறவனாயிருந்தான்.
அவனுடைய செய்தி is message. மூன்றாவது காரியம், மனம் திரும்புதலை குறித்து பிரசங்கித்தார். மார்க் 1ஆம் அதிகாரம் 15வது வசனத்தில் He preached repentance. காலம் சமீபமாயிற்று, தேவனுடைய ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று சொல்லி அவன் பிரசங்கித்தான். ஆகவே மனம் திரும்புங்கள், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கித்தார். ஆகவே அருமையானவர்களே, மனம் திரும்புதல் என்பது இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு மக்களை ஆயத்தப்படுத்துவது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படி ஆயத்தப்படுவதுதான் மனம் திரும்புதல். மனம் திரும்புதல் எங்கே உண்டாகிறதோ அங்குதான் அவருக்குள்ளாக விசுவாச, அந்த ரட்சிப்பின் விசுவாசம் உண்டாகிறது. Saving faith. எங்கே அந்த ரட்சிப்பின் விசுவாசம் உண்டாகிறதோ அங்குதான் அவங்களுடைய மனப்பான்மை, ஆட்டிடியூட்ஸ் சேஞ்ச் ஆகிறது. அருமையானவர்களே, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆண்டவர் அவர்களை ரட்சிப்புக்குள்ளாக நடத்தி அவர்கள் ரட்சிக்கப்பட்டவர்களாக இயேசுவை முற்றிலும் பின்பற்றக்கூடிய ஒரு தெய்வ பிள்ளைகளாக கர்த்தர் மாற்றுகிறார். ஆகவே இன்றைக்கு நம்முடைய வாஞ்சை விருப்பம் என்னவென்றால், ஜனங்கள் மனம் திரும்பி இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பொய்களையும் கட்டுக்கதைகளையும் பாரம்பரியங்களையும் சாங்கிய சடங்காச்சாரங்களை விட்டு ஜனங்கள் மெய்தேவனாகிய இயேசுவை அவர்கள் அறிந்து விசுவாசிக்க வேண்டும். பொய்யானவைகளை விட்டு மெய்யான சத்தியத்தை விசுவாசிக்கிறவர்களாக மாற வேண்டும். வீணான அழிந்து போகிற பாரம்பரியங்களையும் கட்டுக்கதைகளையும் சாங்கிய சடங்காச்சாரங்களை விட்டுவிட்டு ஜனங்கள் இயேசுவை பின்பற்றவர்களாக மாற வேண்டும். இதுதான் நம்முடைய வாஞ்சையாக இருக்க வேண்டும். அன்றைக்கு யோவான் அதைத்தான் அவர் பிரசங்கம் பண்ணினார். மனம் திரும்புங்கள் என்று சொன்னார். வீணான பாரம்பரியமான காரியங்களை விட்டு மனம் திரும்புங்கள் என்று சொன்னார். பொய்களை விட்டு மனம் திரும்புங்கள் என்று சொன்னார். மாய்மாலத்தை விட்டு மனம் திரும்புங்கள் என்று சொன்னார். ஆகவே இன்றைக்கு ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நாம் ஜனங்களை மனம் திரும்பும்படிக்கு, இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு நாம் அவர்களை வழிநடத்த வேண்டும். அவர் மாத்திரமே, இயேசு மாத்திரமே பாவத்தை மன்னிக்கிறவர் என்று உணர்த்தினார். மார்க்கு 1ஆம் அதிகாரம் 3வது 4வது வசனத்தில் இயேசு கிறிஸ்து ஒருவரே பாவத்தை மன்னிக்கிறவர், இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று சொன்னார். ஆம் அருமையானவர்களே, இயேசு ஒருவர் தான் நம்முடைய பாவங்களை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாக இந்த உலகத்தில் வந்து நமக்காக சிலுவையில் மரித்தார். நம்முடைய அக்கிரமங்கள், பாவங்கள், அநீதிகள் எல்லாவற்றையும் இயேசு சுமந்து மரித்தார். இன்றைக்கு அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு அவர் பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் விடுதலையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியும் கர்த்தர் தருகிறார். இதை அவர் தன்னை விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளுக்கு அவர் ஈவாக தருகிறார். ஆகவே நாம் அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நீங்கள் வாஞ்சியுங்கள் அருமையானவர்களே.
யோவான் மனம் திரும்புதலை மட்டுமல்ல, சுவிசேஷத்தை விசுவாசிக்கும்படி பிரசங்கித்தான். நீங்கள் மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள் என்று சொன்னார். எது சுவிசேஷம்? ஆண்டவராகிய இயேசு நமக்காக பரலோகத்திலிருந்து இந்த பூலோகத்துக்கு மனுஷ உருவத்தில் அவர் வெளிப்பட்டார். அவர் வாழ்ந்தார். அவருடைய வாழ்க்கை பரிசுத்தமானது. அவரிடத்தில் குறையில்லை, குற்றமில்லை. அவர் அநேக மக்களுக்கு நன்மை செய்கிறவராக அவர் சுற்றி திரிந்தார். அவர் ஜனங்களுக்குரிய பாவங்களை சிலுவையில் சுமந்து நமக்காக மரித்தார். அவர் நமக்காக அடக்க பண்ணப்பட்டு மூன்றாம் நாளிலே உயிரோடு கூட இருந்தார். இதுதான் சுவிசேஷம். இன்றைக்கு அவர் உயிரோடு கூட இருக்கிறார். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த சுவிசேஷத்தை ஜனங்கள் விசுவாசிக்கும்படி நாம் மற்றவர்களுக்கு பிரசங்கிக்க வேண்டும். ஆகவே இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே நாம் இயேசு கிறிஸ்துவுடைய பிறப்பின் நற்செய்தியையும் அவருடைய மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலை குறித்த சத்தியத்தை ஜனங்களுக்குள்ளே அறிவித்து ஆண்டவருடைய விசுவாச பாதையில ஜனங்களை நடத்த வேண்டும் என்று உங்களை அர்ப்பணியுங்கள் அருமையானவர்களே. இது ஒரு நல்ல வாய்ப்பாக கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இந்த கடைசி நாட்களிலே யோவானைப் போல தைரியம் உள்ளவர்களாக, எலியாவின் ஆவியை கொண்டவர்களாக, அபிஷேகம் பெற்றவர்களாக, ஆவியானவர் தருகிற வார்த்தையை ஜனங்களுக்கு நாம் அறிவித்து அவர்களை கர்த்தரண்டை நடத்த வேண்டும், ரட்சிப்புக்கு நேராக நடத்த வேண்டும் என்கிற அந்த வாஞ்சை, அந்த பாரம் நமக்குள்ளே வரும்படிக்கு உங்களை அர்ப்பணிங்கள் அருமையானவர்களே. அவன் மக்களுக்கு இயேசுவை தேவ ஆட்டுக்குட்டி என்றும் இரட்சகர் என்று அறிமுகப்படுத்தினான். He pointed men to the Savior, the Lamb of God. யோவான் 1:29, மார்க் 1:15. இதோ தேவ ஆட்டுக்குட்டி என்று இயேசுவை அவன் மக்களுக்கு சுட்டி காட்டினான். மக்களில் அநேகர் இயேசுவை விசுவாசித்து அவரை பின்பற்றினார்கள். ஆம் அருமையானவர்களே, நாம் சொல்லுகிற செய்தியானது இயேசு கிறிஸ்துவை பற்றிய நல்ல சத்தியத்தை நாம் சொல்லும் பொழுது அவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை, தேவ ஆட்டுக்குட்டி என்பதை, நமக்காக பலியாக இந்த உலகத்துக்கு இறங்கி வந்தார் என்கிற அந்த செய்தியை நாம் அறிவிக்கும் பொழுது அநேக ஜனங்கள் விசுவாசித்து இயேசுவை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு நாம் அவர்களை வழிநடத்த வேண்டும். ஆகவே அருமையானவர்களே, நீங்கள் இயேசுவை இரட்சகர் என்று, ஆண்டவர் என்று மக்களுக்கு அறிவியுங்கள். நாமும் யோவானைப் போல கிறிஸ்துவுக்காக எரிந்து பிரகாசிக்கிற ஒரு சாட்சி உள்ள ஜீவியம், ஒரு பரிசுத்த வாழ்க்கை நாம் வாழ்ந்து இயேசுவை நாம் மகிமைப்படுத்தி இயேசுவின் ராஜ்யத்தை கட்டுகிற தேவ பிள்ளைகளாக நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். அதற்காக உங்களை ஒப்புக் கொடுங்கள். அப்படி யோவானைப் போல எரிந்து பிரகாசிக்கிற இயேசுவுக்காக சாட்சியாக வாழ்கிற தேவ பிள்ளைகளாக இருக்க உங்களை அர்ப்பணிங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவார், உங்களை பயன்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய கிருபையுள்ள வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். யோவான் எரிந்து பிரகாசிக்கிற ஒளியாக இருந்தார் என்பதை பார்க்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்திலே அநேக மக்களுக்கு உம்மை குறித்த சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழ்ந்து, ஆண்டவரே, உம்மை குறித்த அநேக மக்களுக்கு நாங்கள் அறிவித்து ஜனங்களை உம்மண்டை நடத்தக்கூடிய ஒரு பாரமும் வாஞ்சி உள்ள ஜனங்களாக எங்களை மாற்றும். வசனத்தை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி, அவர்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக பயன்படுத்துங்கப்பா. ஒரு அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுகிறவர்களாக, தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவர்களாக இருக்க கர்த்தர் உதவி செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.